ஓம் ஷட்பத்ரம் சிகிவாகனம் திருநயனம் சித்ராம்பராலங்கிருதம் சக்திம் வஜ்ரமசிம் திரிசூலமபயம் கேடந்தனுச்சக்ரகம் பாசம் குக்குடம் அங்குசஞ்சவரதம் தோர்பிர்ததானம் சதா தியாயேத் தீப்தித சித்திதம் சிவசுதம் ஸ்கந்தம் ஸ்வராராஜிதம். கார்த்திகேயாய வித்மஹே சக்திகஸ்தாய தீமஹே தன்னஸ்கந்த பிரச்சோதயாத். ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அந்த நோய் நொடி இல்லாத வாழ்வு இந்த உலக மக்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று கலியுகத்தின் காந்தமலை ஜோதியாகிய சபரிமலை சுவாமி ஐயப்பனுடைய திருவடிகளை சிறந்தாழ்த்தி நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபுரத்தின் சார்பில் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். இன்று மங்களகரமான சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் 26/10/2022 புதன்கிழமை. இன்றைய பொழுதும் நல்ல பொழுதாக அமைய இறையருளும் குருவருளும் பூர்ணமாக நிறைய பெற்றோர்கள் பெரியோர்கள் குருவானவர்களையும் வணங்கி அவருடைய அன்பையும் ஆசியம் பெறுகின்ற பொழுது எந்த நாளுமே நமக்கு நல்ல நாள். இன்று கந்தப்பெருமானுடைய விரதங்களிலே அதி உன்னதமாக போற்றப்படுகின்ற KandaSasti விரத ஆரம்பம். முருகன் ஆலயங்களிலே விசேஷமான அபிஷேகங்கள், பூஜைகள், வழிபாடுகள், பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெறுகின்ற காலம். பொதுவாக இந்த KandaSasti என்ற உடனே 6 நாட்கள் தானே என்று எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரு எண்ணம். இது திதி வாரியான விரதம். திதிகளை அடிப்படையாக கொண்ட விரதம் இந்த நவராத்திரி விரதம், KandaSasti விரதம், இவையெல்லாம் திதிக்குத்தான் அங்கே முக்கியத்துவம். எனவே வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி ஈறாக உள்ள 6 திதிகளை உள்ளடக்கிய நாட்கள் இந்த KandaSasti என்கின்றதாகிய இந்த விரத அனுஷ்டானம். எனவே இம்முறை இந்த 6 திதிகளும் 5 நாளுக்குள்ளே அமைகின்றதுனாலே 5 நாளாக வந்திருக்கின்றது. ஆனால் இந்த 6 திதிகள் அந்த வகையிலே இந்த முருகப்பெருமானுடைய ஆலயங்களிலே நடைபெறுகின்ற இவ்வாறான இந்த KandaSasti உற்சவங்களிலே KandaSasti கவசத்தை பாராயணம் செய்கின்றவர், அதேபோல விரத அனுஷ்டானத்தில் ஈடுபடுகின்றவர்கள் எல்லோரும் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தித்து இந்த பூஜை வழிபாடுகள், அபிஷேகங்கள், உற்சவங்களிலே கலந்து கொள்வார்கள். பொதுவாக ஒரு சில இடங்களிலே முதல் நாளே ஆரம்பித்து இது 6 நாளாக நடைபெறுகிறது. பொதுவாக நாம் தமிழகத்திலே திருச்செந்தூரை எடுத்து எல்லோரும் சொல்வார்கள், திருச்செந்தூரிலே 6 நாளைக்கு இது நடைபெறுகின்றது. அங்கே மகோத்சவமாக நடைபெறுகின்ற ஆலயங்கள், இந்த மகோத்சவமாக உற்சவமாக நடைபெறுகின்ற பொழுது இந்த 6 நாள் கணக்கே தவிர அங்கே இந்த சஷ்டி திதியை அடிப்படையாக கொண்டு இந்த நாட்களை எடுத்துக்கொள்வார்கள். அந்த வகையில் நாம் விரத அனுஷ்டானத்தோடு இருக்கின்ற பொழுது எங்களுக்கு 5 நாளுக்குள்ளே இந்த 6 திதிகளும் உள்ளடக்கப்படுகின்றன. உற்சவ மகோத்சவம் நடைபெறுகின்ற பொழுது அது 6 நாளாக 10 நாளாக கூட இந்த உற்சவங்களை செய்து கொள்வார்கள். அந்த வகையிலே இம்முறை நமது இலங்கை திருநாட்டிலே இந்த 5 நாளுக்குள்ளே பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி என்கின்ற 6 திதிகளும் உள்ளடக்கப்படுகின்ற பொழுது 5 நாளாக வருகின்ற வகையிலே இந்த KandaSasti உற்சவம், இந்த விரத அனுஷ்டானங்கள் நடைபெறுகின்ற வகையிலே நாமும் முருகப்பெருமானை வேண்டி பிரார்த்தனை செய்து வழிபட்டு சட்டியிலே இருந்தால் கருப்பையிலே குழந்தை வரும் என்பார்கள். இந்த குழந்தை பாக்கியம் வேண்டுகின்றவர்களெல்லாம் இந்த கந்த சஷ்டியிலே விரத அனுஷ்டானம் இருக்கின்ற ஒரு சிறப்பு பன்னெடுங்காலமாக இருந்து வருகிறது. இந்த முருகப்பெருமான் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். முருகு என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். எனவே அழகிய உருவான இந்த முருகப்பெருமானை நாமும் இந்த KandaSasti விரத நாட்களிலே ஆசாரசீலராக ஆலயங்களிலே சென்று உபவாசம், இந்த 6 திதிகளிலும் இந்த 5 நாட்களும் உபவாசம் இருக்கிறவர்கள் உபவாசம் இருந்து கொள்ளலாம். அல்லது ஒருவேளை உணவை மட்டும் ஒரு நேர உணவோடு விரத அனுஷ்டானம் இருக்கின்றவர்கள் அந்த விரத அனுஷ்டானத்திலும் ஈடுபட்டு ஆலயங்களிலே சென்று நடைபெறுகின்ற பூஜைகள், அபிஷேகங்கள், பிரார்த்தனைகள், பஜனைகளிலே கலந்து KandaSasti கவசத்தையும் பாராயணம் செய்து முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான திருவுருளையெல்லாம் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடம் அகில இலங்கை சபரிமலை ஸ்ரீ சாஸ்தாபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாக சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி சந்து. சுபம்.